தோழமை உறவுகளுக்கு வணக்கம். டாக்டர் அம்பேத்கர் அவர் பேரை சொன்னதும் அவர் தாழ்த்தப்பட்ட மக்களோட தலைவர் அப்படிங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்களோட பார்வையா இருக்கு. அந்த பெரும்பாலானவர்களுக்கு பலருக்கு தெரியும் அவர் அப்படிப்பட்ட தலைவர் கிடையாது அப்படின்னு. ஆனாலும் அவர் அப்படிதான் பார்க்கப்படுறாரு, பார்க்கப்படுவாரு. அது மட்டும் கிடையாது, அவரை பத்தி பேசுறவங்களும் இவர் தலித் சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிற பார்வையும் இங்க இருக்கு. ஒருத்தர் ஒரு மேடையிலேயோ ஒரு பேட்டியிலேயோ அம்பேத்கரை பத்தி பேசுனா இவரும் தலித் சமூகத்தை சேர்ந்தவர் தான் அப்படிங்கிற பார்வையும் நம்ம நாட்டுல இருக்கு. ஒரு அம்பேத்கரோட சிலை, அந்த சிலையை அரசே ஒரு பொது இடத்துல வச்சாலும் நாம எப்படி பார்ப்போம்னா, ஓஹோ அம்பேத்கர் சிலை இங்க இருக்கு, அப்ப இங்க வந்து தலித் மக்கள் தான் அதிகமா வாழ்வாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணமும் நமக்கு இருக்கு. அம்பேத்கர் போட்டோவை ஒருத்தர் வீட்டுல மாட்டி இருந்தா நம்ம கன்ஃபார்மே பண்ணிடுவோம், இது வந்து தலித் வீடு தான் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் பண்ணிடுவோம். நிறைய பேசுவோம், நிறைய அரசியல் பேசுவோம், உலக அரசியல் எல்லாம் பேசுவோம், நிறைய வரலாற்று ஆய்வுகள்லாம் பத்தி பேசுவோம். கருப்பு, சிவப்பு, நீலம் இது மூணும் சேர்ந்தாதான் புரட்சி அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவோம். ஆனா ஒருத்தர் வீட்டுல பெரியார் போட்டோ வச்சுப்பாங்க, கார்ல் மார்க்ஸ் போட்டோ வச்சுப்பாங்க, லெனின் போட்டோ வச்சுப்பாங்க, உலக புரட்சியாளர்கள் எல்லாருடைய போட்டோவையும் வச்சுப்பாங்க. ஆனா அம்பேத்கர் போட்டோவை அவங்க வீட்டுல வைக்கும்போது மட்டும் ஒரு தயக்கம் ஏற்படும். நம்மளையும் தலித்துன்னு சொல்லிடுவாங்களோ, நம்மளையும் தலித் சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு தயக்கமோ சங்கடமோ இருக்கும். இந்த நினப்பு நம்மளே அறியாம நமக்குள்ள காலங்காலமா ஊறி போன ஒரு விஷயமா தான் இருக்கு. ஆனா அம்பேத்கர் அது மட்டும் கிடையாதே, அவருக்கு பல்வேறு முகங்கள் இருக்கு. சட்ட மாமேதை, பொருளாதார நிபுணர், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுனவர், இப்படி பல்வேறுபட்ட முகங்கள் அம்பேத்கருக்கு இருக்கு. ஏன்னு தெரியல, தமிழகத்துல எந்த கட்சியா இருந்தாலும் தலித் இயக்கங்கள், தலித் கட்சிகளை தவிர அம்பேத்கர் பெருசா தேவைப்பட மாட்டாரு. அது தேவைப்பட மாட்டாரா இல்ல வேணும்னு ஒதுக்கி வைக்கப்படுறாரான்னு தெரியல. பெரியாரை பத்தியும் கம்யூனிஸ்ட் தலைவர்களை பத்தி பேசுற அளவுக்கு இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சியும் இயக்கங்களும் அம்பேத்கரை பத்தி பேசுறது இல்லை அப்படிங்கறதுதான் நம்மளோட பார்வையா இருக்கு. மக்களுடைய சிந்தனையை மேம்படுத்தி சமத்துவத்தை சமூகத்தை நகர்த்த எழுந்த முதல் கைகள் வந்து அம்பேத்கருடையதுதான். ஆனா அவரையே நம்ம ஒரு தலித் தலைவர் அப்படிங்கிற ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள சேர்த்துடுறோம். இதை வந்து அம்பேத்கரை பத்தி பெருசா தெரியாதவங்க கூட ஆணித்தரமா நம்பிடுறாங்க. ஓஹோ, அம்பேத்கர் அப்படின்னா தலித் சமூகத்தை சேர்ந்தவர், அவரு அந்த சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கான தலைவர் அப்படிங்கிறத வந்து நம்பிடுறாங்க. நம்ம தேசத்தோட தெருக்கள்ல நம்ம கூண்டுல அடைச்சு வச்சிருக்கிறது அம்பேத்கரோட சிலைகளை மட்டும் இல்ல, சமூக மாண்பையும் சமத்துவத்தையும் தான் சேர்த்து அடைச்சு வச்சிடறோம். அம்பேத்கர் வந்து ஒரு சாதி தலைவராகவோ தலித் சமூகம் சேர்ந்த தலைவராகவோ அந்த மக்களுக்கான தலைவராகவோ தான் நம்ம பார்க்கிறோம். ஆனா அவர் அது மட்டும் இல்லாம பல்வேறு முகங்கள் அவருக்கு வந்து இருக்கு. இப்போ உதாரணமா அம்பேத்கர் பள்ளிக்கூடத்துக்கு போறாரு. அவரு 2 பை வந்து எடுத்துட்டு போறாரு. ஒன்னு புத்தக பை, இன்னொன்னு கோணிப்பை. இரண்டுத்தையும் எடுத்துட்டு போறாரு. ஏன் அப்படின்னா, இப்ப நம்ம ஸ்கூலுக்கு எங்காவது போறோம்னா, நம்ம ஸ்கூலுக்கு போறோம் அப்படின்னா நீ வந்து பெஞ்சில் உட்காரக்கூடாது, தரையில தான் உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு தரையில கோணி பை போட்டு உன்னை உட்கார வச்சுட்டு நீ எழுந்து கிளம்பி போகும்போது அந்த இடத்த வந்து தண்ணியை ஊத்தி கிளீன் பண்றாங்க அப்படின்னா நீங்க வந்து படிக்கிறதுக்கு போவீங்களா மறுபடியும் ஸ்கூலுக்கு? இல்ல ஒரு வேலைக்கு போறோம், அந்த இடத்துல வந்து நம்ம சாப்பாட்டையோ இல்ல நம்மளையோ ஒரு குறை சொல்லி புறந்தள்ளுறாங்க, ஒடுக்கப்படுறாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஒண்ணு அவனுங்களை அடிக்க கையை ஓங்குவோம், இல்லைன்னா அந்த இடத்துல எனக்கு நான் போக மாட்டேன், என்னை இப்படி எல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேயே இருப்போம். ஆனா அம்பேத்கர் அது பண்ணாம எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு படிப்பை மட்டும் கவனத்துல செலுத்தி முன்னேறி போனாரு. அம்பேத்கர் அப்படி என்னப்பா செஞ்சுட்டாரு? நீங்க எல்லாம் அம்பேத்கரை பத்தி பேசுங்க, அம்பேத்கர் அம்பேத்கர் பேசுங்க, அப்படி என்ன பண்ணிட்டாரு? அம்பேத்கர் ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் படிச்சாரு. 18 மணி நேரம் படிச்சாரு. எழுதி எழுதி தன்னோட கைகள் வீங்குற அளவுக்கு எழுதினாரு. நம்மளாம் எழுதுனா என்ன பண்ணுவோம்? கையெல்லாம் வீங்கி போச்சுன்னா ஒரு மாசமோ 2 மாசமோ ரெஸ்ட்டை போடுவோம். கையெல்லாம் வீங்கி போச்சு எழுத முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம கையை வீங்கிட்டா எங்க எழுத முடியாம போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய இடது கையால எழுத பிராக்டிஸ் பண்ணி உலகத்துல 2 கையாலும் எழுதக்கூடிய ஒரு திறன் படைச்சவர் யாரு அப்படின்னா புரட்சியாளர் அம்பேத்கர் மட்டும்தான். அதே போல அம்பேத்கர் அவர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல 64,000 புத்தகங்களை படிச்சிருக்காரு. வெளியூர்ல எங்காவது போய் தங்கணும் அப்படின்னா நூலகம் எங்க இருக்கோ அது பக்கத்துலதான் எனக்கு வந்து தங்குற இடம் வேணும் அப்படிங்கிற கேட்டு வாங்கி கொள்ளக்கூடிய ஒரு புரட்சியாளர் அம்பேத்கர். அம்பேத்கர் எந்த அளவுக்கு படிச்சிருக்காரு, என்னெல்லாம் படிச்சிருக்காரு அப்படின்னு நம்ம கூகுள்ல போட்டோம்னா அது பெருசா போய்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம ஒரு சமூகத்துல ஒடுக்கப்படுறோம் அப்படின்னா, ஒரு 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 தலை புறந்தள்ளுறோம் அப்படின்னா நம்ம படிச்சா முன்னேறிடுவோம், படிச்சா வந்து நம்மளை மதிப்பாங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா அம்பேத்கர் பல துறைகள்ல பாரிஸ்டர் பட்டமும் PhD முடிச்சு பரோடா சமஸ்தானத்துல ராணுவ செயலாளரா பணியாற்றும் போது அங்க இருக்கக்கூடிய கோலையில தண்ணீர் எடுத்து குடிக்க முடியாது. ஏன் அப்படின்னா, நீ குடிச்சா வந்து தீட்டாயிடும், அதுக்கப்புறம் எப்படி நாங்க குடிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பதான் அம்பேத்கர் யோசிக்கிறாரு, நம்ம என்ன படிச்சாலும் இவனுங்க வந்து நம்மளை வந்து எப்படி பாக்குறாங்க, நம்மள ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவனா தான் பாக்குறாங்க அப்படின்னு அம்பேத்கர் வந்து யோசிச்சாரு. நம்ம எல்லாரும் தண்ணிக்காக 1 நிமிஷம் 2 நிமிஷம் காத்திருப்போம். 10 ஆண்டு காலம் அம்பேத்கர் வந்து தண்ணிக்காக வந்து காத்திருக்காரு. அவர் பிறந்த மாவட்டத்துல சௌதார் குளம் அப்படிங்கிற ஒரு குளத்துல எல்லாரும் நீர் வந்து அருந்த முடியாது. அங்க நீர் அருந்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்பூர்வமா நீதிமன்றத்துல வந்து கேஸ் போட்டு ஜெயிச்சாரு, மறுபடியும் மேல்முறையீடு பண்ணாரு, மறுபடியும் ஜெயிச்சாரு, மறுபடியும் மேல்முறையீடு பண்ணாங்க, மறுபடியும் ஜெயிச்சாரு. இந்த மாதிரி 3 தடவை கேஸ் போட்டு நீதிமன்றத்துல போயிட்டு ஜெயிச்சு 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 சுமார் 10 ஆண்டுகள் கழிச்சு அந்த குளத்துல வந்து நாங்களும் தண்ணி குடிப்போம்டா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்து குடிச்சாரு. அது மட்டும் இல்ல, பொருளாதார ரீதியாகவும் அம்பேத்கர் வந்து ஒரு பெரும் பங்காற்றி இருக்காரு. The problem of rupee அப்படிங்கிற ஒரு புத்தகம் 1923 எழுதுறாரு. இந்த புத்தகத்தால நம்ம நாட்டுல என்னப்பா வந்துடுச்சு, எல்லாரும் தான் புத்தகத்தை எழுதுறாங்க, புத்தகத்தால மட்டும் என்ன தாக்கத்தை ஏற்படுச்சுன்னு நீங்க கேட்கலாம். இந்த புத்தகத்தால ரிசர்வ் பேங்க் இந்தியா அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் வந்து நமக்கு கிடைச்சிருக்காது. இது எல்லாருக்குமே தெரியும். நம்ம எல்லாருமே வெளிநாட்டு புத்தகங்களையும் வெளிநாட்டு ரைட்டர்ஸோட புத்தகங்களையும் தான் நம்ம வாங்கி படிக்கிறோம். கவிதைகளா இருக்கட்டும் சரி, நாவலா இருக்கட்டும் சரி, எதுவாக இருந்தாலும் நம்ம வெளிநாட்டு தான் வாங்கி படிக்கிறோம். ஆனா அமெரிக்கா இருக்க கொலம்பியா யூனிவர்சிட்டியில வெயிட்டிங் ஃபார் எ விசா அப்படிங்கிற அம்பேத்கர் எழுதிய புத்தகம் வந்து அங்க வந்து சிலபஸா இருக்கு. என்னங்க, என்ன இருந்தாலும் அம்பேத்கர் வந்து சாதிக்காக போராடினவர் தானே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தா அது உடைக்கிறதுக்கான ஒரு பதில் வந்து இது. 1942 வைஸ்ராய் கவர்மெண்ட் இருக்கும்போது தொழிலாளர் துறை அமைச்சரா அம்பேத்கர் வந்து இருக்காரு. 1942 நவம்பர் 7ஆம் தேதி 7வது இந்திய தொழிலாளர் மாநாடை உருவாக்குறாரு. இன்னைக்கு நம்ம அலுவலகத்துல அரை மணி நேரம் கூட வேலை பார்த்தா கூட எனக்கு வந்து ஐயோ வேலைலாம் பார்க்க முடியாது, எனக்கெல்லாம் 8 மணி நேரம் தானே வேலை, நீங்க என்ன அரை மணி நேரம் சேர்த்து பார்க்க சொல்றீங்க, அதெல்லாம் பார்க்க முடியாது, அப்ப நான் 1 மணி நேரம் சேர்த்து பார்த்தாலும் எனக்கு ஓட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கிறோம். இப்படி கேட்கறதுக்கான முதல் சட்டத்தை இயற்றியவர் தான் அம்பேத்கர். அதுக்கு முன்னாடி எல்லாம் 14 மணி நேரம் வேலை, அந்த வேலையை 8 மணி நேரம் வேலையை ஆக்குனவர் புரட்சியாளர் அம்பேத்கர் மட்டும்தான். தொழிலாளர்களுக்கு 8 மணி நேரம் வேலை வாங்கி கொடுத்தது மட்டும் கிடையாது, அகவிலைப்படி அவங்களுக்கு காப்பீடு. இன்னைக்கு ESI மருத்துவமனையில எத்தனை ஏழை தொழிலாளர்கள் மருத்துவம் பார்த்துக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் அம்பேத்கர். பெண்களுக்கு எவ்வளவு தூரம் போராடி இருக்காரு. பெண்களுக்கு மகப்பேறு காலத்துல சம்பளத்துடன் கூடிய விடுமுறையை வாங்கி கொடுத்தவர் அம்பேத்கர். சுரங்கத்துறையில வந்து பெண்களை ஈடுபடுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தவர் அம்பேத்கர். இன்னைக்கு தொழிலாளர் பிரச்சனைக்காக ஒரு முத்தரப்பு கூட்டம் நடக்குது இல்லையா, அதுல வந்து எப்படின்னா தொழிலாளர்களுக்கு இப்ப ஏதாவது பிரச்சனைன்னா தொழிலாளி, முதலாளி, அரசாங்கம் மூணுமே கூட்டா சேர்ந்து பேசுங்க அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் இருக்கு இல்லையா, அதை கொண்டு வந்தவரும் புரட்சியாளர் அம்பேத்கர் தான். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தானே போராடினார் அம்பேத்கர் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஆமா, பொருளாதாரம், சாதி, மதம் இப்படி எல்லாத்துலயும் ஒடுக்கப்பட்டு யார் யார் இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே போராடினவர் தான் அம்பேத்கர். நாக்பூர்ல ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்குது. அதுக்காக அம்பேத்கர் கிளம்புறாரு. அவருடைய வீட்டு வாசல்ல ஒரு 3 பாட்டிங்க வந்து மாலையோட காத்துட்டு இருக்காங்க. அம்பேத்கர் வெளியே வந்தோடனே யாருமா நீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு வந்து அந்த பாட்டிங்க சொல்றாங்க, அம்பேத்கரை பார்க்கணும் நாங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் தாம்மா அம்பேத்கர், என்ன வேணும்னு சொல்லுங்க அப்படின்னு கேக்குறேன். இந்த கையில இருக்க மாலைய அம்பேத்கர் போட்டுட்டு, நீங்க வந்து நல்லா படிக்கணும், இன்னும் மேல மேல போகணும், நீங்க மேல போயிட்டு எங்க பசங்களையெல்லாம் நீங்க தான் பாதுகாக்கணும், அவங்களுக்காக சட்டத்தை உருவாக்கணும் அப்படின்லாம் சொல்றாங்க. அப்போ அவர் கேட்கிறாரு, நீங்க வந்து என் கூட கான்ஃபரன்ஸ் வாங்கல அப்படின்னு கூப்பிடுறாரு. இல்ல, எங்களுக்கு கான்ஃபரன்ஸ் வர அளவுக்கு எங்க கிட்ட கையில காசு இல்லை. அப்ப இந்த மாலை வாங்க மட்டும் உங்களுக்கு காசு எங்க இருக்கு? அது வந்து நாங்க ஒரு மாசமா விறகு வெட்டி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்த காசு வந்து வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அம்பேத்கர் வந்து ரொம்ப கவலைப்பட்டு அவங்க கைகளை பிடிச்சி சொல்றாரு, உங்க அடுத்த தலைமுறைகளுக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை உரிமைகளையும் கிடைக்கும், அப்படி கிடைக்கலன்னா துப்பாக்கி எடுத்து நானே சுட்டுக்கிட்டு செத்து போயிடுவேன் அப்படிங்கிற சத்தியம் பண்றாரு. அந்த சத்தியத்துக்கு ஏத்த மாதிரி நேர்த்தியா அதை செஞ்சு முடிச்சாரு புரட்சியாளர் அம்பேத்கர். 2010 அமெரிக்க அதிபர் பாரக் ஒபாமா வந்து இந்தியா வராரு. அப்போ வரும்போது நாடாளுமன்றத்துல பேசுறாரு. அவர் பேசும்போது, நீங்க எங்க இருந்தாலும் எப்படி இருந்தாலும் வாழ்க்கையில வெற்றி பெறலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை அம்பேத்கர் தான் எனக்கு கொடுத்தாரு அப்படின்னு அம்பேத்கரை கோட் பண்ணி பேசுறாரு. எல்லாருமே சேர்ந்து உலக தலை சிறந்த தலைவர்களோட பட்டியலை வந்து எடுக்கிறாங்க. அதுல வந்து முதல்ல காந்தி, இந்தியாவை சேர்ந்து காந்தி இருப்பாரு அப்படின்னு பார்த்தா அதுல முதல் ஆளா வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் தான் இருக்காரு. 2004 கொலம்பியா யூனிவர்சிட்டி வந்து உலக தலை சிறந்த படிப்பாளிகள் அப்படிங்கிற ஒரு பட்டியலை எடுக்கிறாங்க. அதுல முதல் பேரா வந்து அம்பேத்கர் பேரு தான் இருக்கு. ஹிட்லரு ஒரு கோட் சொல்லுவாரு, உங்களுக்கு ஒரு விதி பிடிக்கலையா அதை பின்பற்றுங்க, அதோட உயரத்துக்கு போங்க, அதுக்கப்புறம் அதை எட்டி உதைங்க அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா அம்பேத்கர் என்ன சொல்றாருன்னா, ஒரு விதி பிடிக்கலையா அதுக்கு அதை பின்பற்றுங்க, அது மேல போங்க, அதுக்கப்புறம் அதை திருத்தி எழுதுங்க அப்படின்னு சொல்றாரு. நீங்க நல்லா படிச்சீங்களன்னா உங்க வாழ்க்கையை மட்டும் கிடையாது, உங்க தலையெழுத்தையும் திருத்தி எழுதலாம். அது உங்களோட தலையெழுத்தை மட்டும் இல்ல, உங்களை மாதிரி எல்லாரும் ஒடுக்கப்பட்ட மக்களோட எல்லாருடைய தலையெழுத்தையும் நம்ம திருத்தி எழுதலாம் அப்படிங்கிற நம்பிக்கை கொடுத்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். அம்பேத்கரை போல நிறைய படிங்க, அதுக்கு முன்னாடி அம்பேத்கரையும் நல்லாவே படிங்க. அதுக்கப்புறமாச்சும் அவர் படிச்சாச்சும் புரிஞ்சுக்குங்க, அவர் ஒரு சாதி தலைவர் மட்டும் கிடையாது, பல சாதனைகள் படைத்த சாதனை தலைவர் அப்படின்னு.